தொன்மை வரலாறு கொண்ட உகந்தை ஆலயம் தற்போது ஒரு பேசுபொருளாக காணப்படுகின்றது. அதாவது இந்த மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் ஜூன் நாலாம் தேதி வரை கதிர்காம பாத யாத்திரை இடம்பெறவுள்ள நிலையில் தற்போது உகந்தை மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற புத்த சிலைகள் தொடர்பான சர்ச்சை வெடித்திருக்கின்றது. அந்த பகுதியில் அமைந்துள்ள கடற்கரை பகுதியில் உள்ள கடற்படையினரின் அனுசரணையுடன் குறித்த புத்த சிலைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் எம்பியிடமும் முறைப்பாடு ஒன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உகந்தமலை சூழலில் புதிதாக முளைத்த புத்த சிலை மற்றும் பௌத்த கொடி சம்பந்தமாக இந்து மக்கள் கடும் அதிர்ச்சியில் இருக்கின்றார்கள். வரலாற்று பிரசித்தி வாய்ந்த உகந்தமலை ஸ்ரீ முருகன் ஆலய கடற்கரை சூழலில் இவ்வாறு மலையொன்றில் புத்த சிலை ஒன்று நிறுவப்பட்டுள்ளதை அவதானித்துள்ள அப்பகுதி மக்கள் இவ்வருடமும் இவ்வாறான நிலையில் இப்படி இவ்வாறான நிலையில் மக்கள் எந்த வகையில் இந்த வழிபாடுகளுக்கு செல்வது என்ற ஒரு பதற்றத்தில் இருக்கின்றார்கள். வருடா வருடம் முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற இந்த கடற்கரை சூழலில் கடற்படை முகாமுக்கு அருகில் இந்த புத்த சிலை மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு பக்கத்தில் அதன் மேலாக பௌத்த கொடி ஒன்றும் பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் இந்த உகந்த மலையில் இந்துக்கள் முருகன் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட நிறுவ முற்பட்ட போது அங்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதே சூழலில் இந்த புத்த சிலை எவ்வாறு நிறுவப்பட்டது என்ற கேள்வியினை அப்பகுதி மக்கள் எழுப்புகின்றார்கள். கதிர்காமம் போல் உகந்தையையும் திட்டமிட்டு ஒரு சதிக்குள் மாட்டுவதற்கு இவர்கள் முயற்சிக்கின்றார்களா என்று மக்கள் அஞ்சுகிறார்கள். இவ்விடயம் தொடர்பில் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரனின் கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கிறார்கள். உகந்தமலை வள்ளியம்மன் மலையில் கடந்த காலத்தில் முருகன் சிலை அமைப்பதற்கு முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் அமைச்சர்கள் முதல் ஆலய நிர்வாகத்தினர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட போதும் வன ஜீவராசிகள் திணைக்களம் அதற்கு தடையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது.
தொன்மை வரலாறு கொண்ட உகந்தை ஆலயம் தற்போது ஒரு பேசுபொருளாக காணப்படுகின்றது. அதாவது இந்த மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் ஜூன் நாலாம் தேதி வரை
இந்நிலையில் அதே சூழலில் மற்றுமொரு மலையில் புத்த சிலை வைக்கப்பட்டிருப்பது இந்துக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது.
பாத யாத்திரை இடம்பெறவுள்ள நிலையில் தற்போது உகந்தை மலை பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற புத்த சிலைகள் தொடர்பான சர்ச்சை வெடித்திருக்கின்றது.
எனவே இந்த அரசாங்கத்துக்கு இனபேரம் பாரா பாராது மக்கள் பல்வேறு ஆதரவினை வழங்கியிருந்தார்கள்.
இந்த பகுதியில் அமைந்துள்ள கடற்கரை பகுதியில் உள்ள கடற்படையினரின் அனுசரணையுடன் குறித்த புத்த சிலைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த வகையில் இந்த பிரச்சினைக்கு உரிய தீர்வினை பெற்றுத் தருமாறு இந்துக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது குறித்து அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற.